இப்போ டைம் என்ன சொல்லுங்க? இப்போ 6 o'clock. அந்த சூரியனோட ஒளிக்கதிர் பாருங்க, நம்மளாலே நேர்கொண்டு பார்க்க முடியல. ஆஃப்டர்நூன் மத்தியானம் 2 மணி மாதிரி அப்படியே வந்து என்ன சொல்றது, தெரிக்குது. ஆனால் ஆக்சுவலாக இப்போ வந்து மழைக்காலம், குளிர்காலம். ஒரு 4 மணிக்கு இருட்டிட்டு வர ஒரு சூழ்நிலை. ஆனால் இப்போ 6 மணிக்கு அப்படியே சூரிய உதயம். எப்படி தெரியுது பாருங்க. ரொம்ப இல்லை, அருமையாக இருக்குல்ல. காட்டுக்குள்ள மரங்களும் நம்ம கூட டிராவல் ஆகுது. அந்த வானமும் தெரியுது, அதோட சூரியனோட ஒளிக்கதிர் இப்போ நல்லா தெரியுது பாருங்க. சூரிய பகவான் அனுகிரகம் பண்ணிட்டாரு. அப்பதான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷமா ட்ரை பண்றேன், கேட்ச் பண்ண முடியல. இப்போ கேட்ச் ஆயிட்டாரு பாருங்க. ரொம்ப நல்லா இருக்குல்ல. அதாவது என்ன இது, நம்ம லைஃப்ல ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கணும், நினைக்கணும், நினைச்சா நடக்கும். இந்த சூரியன் எப்படியாவது நம்ம கேமராவுக்குள்ள கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி அப்பதான் நினைச்சேன். ரொம்ப நேரம் ட்ரை பண்ணி இப்போ என் கேமராக்குள்ள அவங்க வந்துட்டாங்க. இந்த நேரத்தில் என்ன பண்ணணும், நம்முடைய ஆழ்மனதில் நல்ல எண்ணங்கள் நிறைவேறும், நிம்மதியாக இருப்போம், இந்த அமுதமானவை எல்லாம் கூடி வரும், ஆரோக்கியமாக இருப்போம். பாருங்க, தெரியுதா சொல்லுங்க. Very good. கிளார் அடிச்சு அடிச்சு போகுது பாருங்க. ஒரு நம்ம கண்ணாடி லைட்டை காமிச்சா அது வந்து என்ன பண்ணும், எக்கோ அடிக்கும். ரொம்ப தூரத்துக்கு வந்து நம்ம வீடுகள் எல்லாம் சின்ன கண்ணாடியோ ஏதோ ஒரு மிரரை காமிக்கையில் அந்த சூரியனோட ஒளிக்கதிர் பாருங்க எல்லா பக்கமும். இந்த பக்கம் ஒரு கோடு, அந்த பக்கம் ஒரு கோடு. இப்போ ஃபுல்லாக காட்டுக்குள்ள மறைஞ்சிட்டாரு, மேகம் மட்டும் தான் தெரியுது. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பார்த்தா தெரியுதா, லைட்டாக லைட்டாக ரவுண்டாக. அந்த கொஞ்ச நேரத்தில் அவங்க வந்து என்னது அஸ்தமனம் ஆகையில் நம்ம மூன் சந்திரன் வெளியே வருவார். இப்போ நல்லா தெரியுதுல்ல, இப்போ அருமையாக தெரியுது பாருங்க. அற்புதமான ஒரு அந்த நேர் கோட்டில் வருது பாருங்க. நேர் கோட்டில் லெஃப்ட் சைடில் ஒரு கோடு வருது, ரைட் சைடில் ஒரு கோடு போகுது. ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க, அருமையாக இருக்குல்ல. வெரி நைஸ் இல்லை, வெரி நைஸ். நல்லா தெரியுது பாப்பா, சூப்பராக தெரியுதே. ரொம்ப thanks, thanks சூரிய பகவானே, உங்களுடைய அஸ்தமனம் நேரத்தில் தரிசனம் தந்ததற்கு.